Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம், கடுகு இது ரெண்டையுமே ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வெடித்து முடிக்கிற வரைக்கும் இதை அப்படியே விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து நார்மலாகவே இருக்கட்டும், ஏன்னா கடுகு வெடித்து முடிக்கிறதுக்குள்ளே வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா கருகி போயிடும். ஃப்ளேம் கம்மியாகவே வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு வெடித்து முடிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் பெருங்காய பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, வெந்தயம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் பெருங்காய பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது அதே பேனில் நல்லெண்ணெய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஊறுகாய்க்கு ஆயில் வந்து நிறைய ஆட் பண்ணணும். ஸோ ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லெண்ணெயாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இப்போது கடுகு ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடுகு பொரிஞ்சதன் பிறகு காஷ்மீரி சில்லி பவுடர் இதை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு 120 கிராம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாங்காயை திருவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2-3 தட்டு எக்ஸ்ட்ராவே போகுங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கடுகு வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது ஃப்ரை பண்ண பண்ண பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சூப்பரான ஸ்மெல் வருது. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்.
பார்க்கவே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா யம்மியாக இருக்கும். இது நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. எண்ணெய் நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போது அட்டகாசமான மாங்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.